ஸ்ரீனிவாச ராமானுஜன் தமிழ்நாட்டின் ஈரோட்டில் 1887ஆம் ஆண்டு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். அவர் சுயமாக கற்ற கணித மேதை ஆவார். முறையான உயர்கல்வி இல்லாமலேயே எண் கோட்பாடு, அனந்த தொடர்கள், பகுப்பாய்வு கணிதம் போன்ற துறைகளில் புரட்சிகரமான பங்களிப்புகளை செய்தார். அவரது பிறந்த நாளான டிசம்பர் 22ஆம் தேதி இந்தியாவில் தேசிய கணித தினமாக கொண்டாடப்படுகிறது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் GH ஹார்டியுடன் இணைந்து பணியாற்றிய ராமானுஜன் 32வது வயதிலேயே உடல்நலக்குறைவால் காலமானார். ஆனால் அவரது கண்டுபிடிப்புகள் இன்றும் கணித உலகை வழிநடத்துகின்றன. ராமானுஜனை பற்றி பலருக்கு தெரியாத சுவாரஸ்யமான தகவல்கள் உள்ளன. ராமானுஜன் தனது கணித ஞானத்தை தெய்வீக உத்வேகத்தால் பெற்றதாக நம்பினார். அவரது குடும்ப தெய்வமான நாமகிரி அம்மன் கனவில் வந்து கணித சூத்திரங்களை அவரது நாக்கில் எழுதுவதாக ஒரு முறை கூறியுள்ளார். 1917ஆம் ஆண்டு இறுதியில் லண்டனில் இருந்தபோது மன அழுத்தத்தால் ரயில் முன் பாய்ந்து தற்கொலைக்கு முயன்றார் ராமானுஜன். ஆனால் ரயில் சரியான நேரத்தில் நின்றதால் உயிர் தப்பினார். அவருக்கு அசாத்திய நினைவாற்றல் இருந்தது. பை என்ற அதிசய எண்ணின் ஆயிரக்கணக்கான இலக்கங்களை ஓதக்கூடியவர் ஆவார். மேலும் சமஸ்கிருத சொற்களின் வேர்களை நினைவில் வைத்திருந்தார். 1889ஆம் ஆண்டு சின்னம்மை நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டார். இது அவரது ஆரம்ப வாழ்க்கையில் பெரிய சவாலாக இருந்தது. அவரது இழந்த நோட்டு புத்தகம் 1976இல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் 600க்கும் மேற்பட்ட பக்கங்களில் வெளியிடப்படாத கணித முடிவுகள் இருந்தன. அவை இன்றும் ஆராய்ச்சியாளர்களை ஈர்க்கின்றன. ராமானுஜன் எந்த பல்கலைக்கழக பட்டமும் பெறவில்லை. ஏழ்மை காரணமாக கல்லூரியில் தோல்வியடைந்த போதும் அலுவலக ஊழியராக பணியாற்றிக் கொண்டே கணிதத்தை தொடர்ந்தார். ராமானுஜனின் வாழ்க்கை உத்வேகம் மற்றும் திறமையின் சாட்சியாக திகழ்கிறது. அவரது படைப்புகள் இன்றும் கணிதத்தின் மர்மங்களை வெளிப்படுத்தி வருகின்றன.